ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டோட ஆர்ஆர்பியோடைய ஓல்டு கொஸ்டின் தான், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உள்ளது. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் கொஸ்டின்ஸ் எல்லாமே. இதில் கொஸ்டின் நம்பர் எயிட் பாருங்கள். ஒரு பள்ளியில் அறுபது சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர் அப்படின்னு கொடுத்துட்டான். இப்போ அறுபது சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர். தேர்ச்சி பெறாத மாணவர்களின் எண்ணிக்கை இரநூத்தி நாற்பது என்று சொல்லியிருக்காங்க. அதில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நல்லா பாருங்கள், இது கன்ஃபியூஸ் பண்ணக்கூடியது. இல்லை, அறுபது சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அறுபது சதவீத பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. தேர்ச்சி பெறாத மாணவர்கள், இது வந்து தேர்ச்சி பெறாதவங்க இரநூத்தி நாற்பது கொடுத்துருக்காங்க. தேர்ச்சி பெற்றவர்களுடைய விகிதம் சதவீதத்திலையும் தேர்ச்சி பெறாதவர்களுடைய அதை நம்பர்ஸ்லையும் எண்ணிக்கையிலையும் கொடுத்துருக்காங்க. இதில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறத நம்பர்ஸ்லாம் நமக்கு கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா, ஒரு பள்ளியில் அறுபது சதவீதம் பேர், அப்போ அறுபது சதவீதம் பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது. அப்போ நாற்பது சதவீதம் பேர் தேர்ச்சி பெற்றிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஏன்னா பர்சன்டேஜ் அப்படின்னாலே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ அறுபது சதவீதம் பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படின்னா நாற்பது சதவீதம் பேர் தேர்ச்சி பெறவில்லை அப்படிங்கிறது தெரியணும். இங்கே தேர்ச்சி பெறாதவர்களுடைய எண்ணிக்கை கொடுத்துட்டாங்க. தேர்ச்சி பெறாதவர்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறது இரநூத்தி நாற்பது அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. அப்போ நமக்கு கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க, தேர்ச்சி பெற்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. தேர்ச்சி பெறாதவர்களுடைய எண்ணிக்கை இரநூத்தி நாற்பதுன்னு கொடுத்துட்டாங்க. இங்கே நம்ம கொஸ்டினாக கேட்டிருக்கிறது தேர்ச்சி பெற்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. இப்போ இதை நம்ம ரெண்டு வகையில் ரெண்டு விதமாக நம்ம இதை அப்ரோச் பண்ணலாம். ஒன்று வந்து நமக்கு எது தெரியும் அப்படின்னா எந்த டேட்டா தெரியும், நாற்பது பர்சன்டேஜ் என்னன்னு தெரியும். இப்போ நாற்பது சதவிகிதம் தான் இரநூத்தி நாற்பது அப்படிங்கிறது. அப்போ அறுபது சதவிகிதம் என்ன அப்படிங்கிறது. இப்போ பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் கேன்சல் ஆயிரும். நமக்கு வந்து மீதி இருக்கிறது ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். தென் ஒரு நாலு நான்கு ஆறு ஐநான்கு இருபது ஆறு நான்கு இருபத்தி நாலு. தென் ஆறு நான்கு இருபத்தி நாலு ஆறு இங்கே இருக்கிறது ரிமைனிங் நியூமரேட்டரில் சிக்ஸ் இன்ட்டு சிக்ஸ்டி இருக்குது. அது வந்து ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, ஒரு ஜீரோ சேர்த்தோம்னா நமக்கு த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிறது ஆன்சராக கிடைக்கும். த்ரீ சிக்ஸ்டி தான் ஆன்சர். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு இப்படியே கண்டுபிடிக்கலாம். நமக்கு கிராஸ் மல்டிப்ளிகேஷன் இப்போ சிக்ஸ்டி பர்சன்டேஜ் சிக்ஸ்டி இது வந்து ஃபார்ட்டி சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் நமக்கு என்னென்னு தெரியாது. அவங்க ஃபார்ட்டி பர்சன்டேஜ் நமக்கு இரநூத்தி நாற்பதுன்னு தெரியும். இப்போ நம்ம ஊட வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் சுற்றி நம்ம வந்து இதை வந்து டிவைட் பண்ணிடலாம். இப்போ நமக்கு சுற்றி டிவைட் பண்ணும்போது இந்த ஃபோர் ஃபார்ட்டியை டூ ஃபார்ட்டியால் டிவைட் பண்ணிடலாம். ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். தென் ஒரு நான்கு ஆறு நான்கு இருபத்தி நாலு கிராஸ் மல்டிப்ளிகேஷன் அறுபது. இந்த பர்சன்டேஜுக்கு இந்த பர்சன்டேஜ் நம்ம டிவைட் பண்ணிடலாம், அடிச்சு விட்டுடலாம். தென் இங்கே இருக்குது சிக்ஸ்டி இன்ட்டு சிக்ஸ் தான் இருக்குது. சிக்ஸ்டி இன்ட்டு சிக்ஸு நமக்கு வந்து முப்பத்தி ஆறு முந்நூற்றி அறுபதுன்னு வந்துடும். நம்ம எப்படியும் பார்த்துக்கலாம். கூட மிடில் நம்ம பெருக்கிடலாம், சுற்றி நம்ம வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா வகுத்துக்கிடலாம். இந்த மாதிரி ஈஸியான கொஸ்டின்ஸ் தான் நம்ம ஆர்ஆர்பியில் வந்து ரெகுலராக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி இது டிஎன்பிஎஸ்சிலையும் அது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். தென் எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்லேயுமே இது இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும், பர்சன்டேஜை பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ். Thank you.